அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இதுவும் கடந்து போகும். வாழ்க்கையில் வருகின்ற இன்பமும் துன்பமும், வாழ்க்கையில் வருகின்ற இன்பமும் துன்பமும் வாழ்க்கையை மெருகேற்றி வாழ வைக்க வருகிறது. வாழ்க்கையில் வருகின்ற இன்பமும் துன்பமும் வாழ்க்கையை மெருகேற்றி வாழ வைக்க வருகிறது. இன்பம் மட்டுமே எப்போதும் வந்திருந்தால், இன்பம் மட்டுமே எப்போதும் வந்திருந்தால் நன்மைகள் கூடிடும் நாளும் நமக்கெல்லாம். இருந்தாலும் கூட இன்பமும் கசந்துவிடும், இருந்தாலும் கூட இன்பமும் கசந்துவிடும். இவ்வுலக வாழ்க்கையில் எப்போதும் அது இருந்தால் வாழ்க்கையை புரிந்து கொள்ள வாழ்நாளில் முடியாது. இவ்வுலக வாழ்க்கையில் எப்போதும் அது இருந்தால் வாழ்க்கையை புரிந்து கொள்ள வாழ்நாளில் முடியாது. வாழ்க்கை வெறுத்துவிடும், வையகமும் கசந்துவிடும். துன்பமே எப்போதும் தொடர்ந்திட வந்தாலும், துன்பமே எப்போதும் தொடர்ந்திட வந்தாலும் துயரம் தந்து துடிதுடிக்க வைத்துவிடும். இன்பமும் துன்பமும் இடையிடையே வந்தால்தான், இன்பமும் துன்பமும் இடையிடையே வந்தால்தான் இவ்வுலக வாழ்க்கை என்றென்றும் இனித்திருக்கும். துன்பமில்லாத இன்பமும் இன்பமில்லாத இவ்வாழ்க்கையும், துன்பமில்லாத இன்பமும் இன்பமில்லாத இவ்வாழ்க்கையும் என்றென்றும் நிலைக்காது எழிலான இவ்வுலகில். இறைவனின் படைப்பில் இன்பமும் துன்பமும், இறைவனின் படைப்பில் இன்பமும் துன்பமும் நிலைத்து இருந்திடாது எப்போதும் ஓரிடத்தில். எல்லாம் கடந்து போகும் என்று நாம் நம்பினாலே, எல்லாம் கடந்து போகும் என்று நாம் நம்பினாலே இவ்வுலக வாழ்க்கை என்றென்றும் இனித்திருக்கும். எல்லாம் கடந்து போகும் என்று நாம் நம்பினாலே இவ்வுலக வாழ்க்கை என்றென்றும் இனித்திருக்கும். இறைவனை நம்பி இன்புற்று நாம் வாழ்வோம், இறைவனை நம்பி இன்புற்று நாம் வாழ்வோம். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றிடுவோம். இறைவனை நம்பி இன்புற்று நாம் வாழ்வோம். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றிடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.